தைப்பூச விரதத்தின் போது என்னென்ன மாற்றம் ஏற்படும் தெரியுமா? தைப்பூச விரதத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இந்த விரதம் ஆரம்பித்து சில நாட்களில் பெரிய பிரச்சனை அல்லது கஷ்டம் வரலாம். இந்த விரதம் இருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு கலக்கங்கள் வரும். இதில் மட்டும் யாரும் கலங்கி விடாதீர்கள். அசைவம் உங்களை தேடி தேடி வரும். அப்படி இருக்கும் நிலையில் எக்காரணத்தை கொண்டும் விரதத்தை கைவிட்டு விடாதீர்கள். முருகர் நிறைய சோதனை நமக்கு தருவார். அதனை எல்லாம் கடந்து வந்து எனக்கு எது நடந்தாலும் நீ எனக்கு வேண்டும், உன் அருள் எனக்கு வேண்டும் என்று கூறி முழு மனதோடு விரதம் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் முருகன் உங்களுக்கு துணை நிச்சயம் உங்களுக்கு உண்டு. நீங்க தைப்பூசத்திற்கு 48 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, குழப்பமான மனதுடன் விரதம் இருக்காமல் விரதத்தினை முறையாக கடைபிடியுங்கள். உங்களால் எது முடியுதோ அதை முருகருக்கு முழு மனதோடு பண்ணுங்க. முருகர் ஆடம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டார். அவருக்கு உண்மையான பக்தராக இருந்தாலே போதும். எனக்கு இதுதான் வேண்டும், எனக்கு இதை கொடுத்து விடு முருகா என்று உங்களின் வேண்டுதலை உறுதியாக முருகனிடம் சொல்லி விரதம் இருங்கள். உங்களுக்கு எது நன்மையோ அதனை தகுந்த நேரத்தில் நடந்தே தீரும். இந்த விரதம் உங்களுக்கு